அல்லவா நான் இட் மந்திக்கு டமட்டாள் சந்தி மந்தான நான் எல்லாம் நெரிவர கொடுதுல நெறிவரேத்தினுற நான் இவத் வந்தீங்கனா நான் மனிதன் சிர் கொடு சஜ்மிடு அனுக்கி முதுக்கிட்டு மந்தித்தூக்கனும் சக்கிரி கொடா நோட்கொத்த மத ஒாள் நோட்றாரு நோட ஆய் நான் இல்லைங்க சக்கிரி கொடுமன் பாட்ல சக்கிர தும்பி கொட்ல

ಅಯ್ಯೋ ಒಂದ್ ತಮಾಟಿಕ್ ಒಂದ್ ಎರಡ್ ತಮಾಟಿ ಕೊಡೋತ್ ಬಂದಿದ್ನಪ್ಪ ನಮ್ಮನಿಗೆ ಬೀಗರು ಬಂದಿದ್ರು ಒಂದ್ ಎರಡ್ ತಮಾಟಿ ಕೊಡೋತ್ ಬಂದ್ರು ಎಟ್ಟ ಮರೆ ಬಾಯ್ ಅಪ್ಪ